குத்தப்பாஞ்சான் ஊராட்சியில் ரூபாய் இருபது லட்சத்தில் பல்நோக்கு கட்டிடம் மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் குத்தப்பாஞ்சான் ஊராட்சியில் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் ரூபாய் இருபது லட்சத்தில் பல்நோக்கு கட்டிடம் கட்டப்பட்டது. இதற்கான திறப்பு விழா நடைபெற்றது. குத்தப்பாஞ்சான் ஊராட்சி தலைவர் ஜெயராணிகுமார் தலைமை தாங்கினார். ஊராட்சி துணைத் தலைவர் சுப்புராஜ் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், குத்தப்பாஞ்சான் ஊராட்சி மக்களின் கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் இந்த பல்நோக்கு கட்டிடத்தை நான் திறந்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். விரைவில் இந்த பகுதிக்கு ரேஷன் கடையும் நிறுத்தப்பட்ட பஸ்ஸை மீண்டும் இயக்கவும் நடவடிக்கை எடுப்பேன் என்று அவர் கூறினார். இந்த விழாவில் குத்தப்பாஞ்சான் ஊராட்சி செயலாளர் அருணாசேகர், வார்டு பிரதிநிதி திருமுருகன், துரைப்பாண்டி, சேர்மராஜ், நடத்துனர் அருணாச்சலம், ஊர் நாட்டாமை அர்ஜுனன், ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ், சேர்மக்கனி, பட்டமுடையார்புரம் கண்ணன், சதன்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.